Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெறும் டென்த்து டுவெல்த்து படிச்சிருந்தாலே போதும், ஏர்போர்ட்டில் வேலை வாய்ப்பு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஆயிரத்தி எழுபத்தி நாலு வேக்கன்சி, இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஸ்டார்டிங் சேலரி. இன்னும் இதை பற்றின மோர் டீட்டெயில்ஸ் வந்து ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏர்போர்ட்லேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு நீங்கள் மே இருபத்தி ரெண்டாம் தேதி வரலாம் விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேவா? நான் ஒரு ஹியூஜ் டைம் தான். இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் நான் பார்த்ததே கிடையாது. அதாவது மார்ச்சில் ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் மே ரெண்டு மாதம் மேக்ஸிமம் ஒரு மாதம் இருக்கும். ஆனால் இது ரெண்டு மாதம் கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டென்த்து இல்லை ப்ளஸ் டூ ஓகேவா முடிச்சிருந்தாலே போதுமானது. ஏர்போர்ட் கிரவுண்டு ஸ்டாஃப் ஓகேங்களா, சிஎஸ்ஏன்னு சொல்லுவாங்க. எயிட் பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு வரல இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். ஆயிரத்தி எழுபத்தி நாலு வேக்கன்சி. இதற்கு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து உங்களுக்கு சேலரி வந்து ஸ்டார்ட் ஆகும். இதற்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எதுவும் வந்து தேவை கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. டுவெல்த்து ரிசல்ட்ஸுக்காக வெயிட் பண்ணுறவங்களும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்குமா. ஃபோர் செக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. General awareness, aviation knowledge, English knowledge, aptitude and reasoning. மொத்தம் நூறு கொஸ்டின்ஸ்க்கு நூறு மார்க்கு. ஓகேவா? ஒன்றரை மணி நேரம் வந்து டெஸ்ட்டு அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. சிலபஸ் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் இப்போ சொன்னேன் இல்லையா டாப்பிக்கு, அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் எங்கெங்கெல்லாம் சென்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா சென்னை அண்டு மதுரை, இதை விட்டால் ஹைதராபாத், விசாகப்பட்டினத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட்டு வந்து இருக்கும். இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஈஸியான ப்ரொசீஜர்ஸ் தான். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? I G I aviation Delhi dot com அந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஆன்லைன் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன் தான். டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன நல்லா தேவைப்படுது அப்படின்ட்டு. ஓகேவா? இதுக்கு சூட்டபுளாக இருந்தால் இதற்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நல்ல ஒரு சேலரி இருபத்தஞ்சாயிரம் டு முப்பத்தஞ்சாயிரம், ஏஜ் லிமிட்டுமே நல்லா கொடுத்துருக்காங்க. ஆயிரம் வேகன்சிக்கு மேலே கொடுத்துருக்காங்க. ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுறது தான். இந்த மாதிரி எல்லாம் ஈஸியான வந்து தான் வந்து கொடுத்துருக்காங்க. I G I aviation service private limited dot in அந்த வெப்சைட்டில் அந்த கம்பெனிலேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே வந்து தெரியட்டும். இர மே இருபத்தி ரெண்டு வரல டேட் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் எப்போனாலும் என்னை வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதற்கு வந்து எக்ஸாமினேஷன் டேட் அப்புறம் இன்டிமேட் பண்ணுவாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.